பொங்கலூர் மணிகண்டன், நீங்க எப்படி பார்க்கறீங்க? யாருக்கு களம் சாதகம்?
நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற்ற போது திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி உங்களுக்கு நினைவுக்கு நினைக்கிறேன். வன்னியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இருபது சதவீத இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு என்றெல்லாம் பல வாக்குறுதியை ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்டு, ஏன்னா சாதிகளுக்கு அப்பாற்பட்ட சமூக நீதி இயக்கம், சாதி மதம் கடந்த இயக்கம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தவர் அங்கே குறிப்பிட்ட சாதியை சொல்லி சொல்லியே திமுக வாக்கு கேட்டது. ஆனாலும் அங்கே திமுக அன்றைக்கு தோல்வியை தழுவியது, அது மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. இப்ப அங்க கூட்டணியே இல்லாமல் பாருங்க, இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்குவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே இப்போ திமுக பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கிற வாக்கு விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு, அதிமுக அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபது வாக்கு, ஒரு ஆறாயிரத்தி வாக்குகள்ல வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ அதாவது கூட்டணியே இல்லாமல் தனித்து நின்று தேமுதிக மட்டும் கூட்டணி, மற்ற கூட்டணியே இல்லாமல் இப்ப பாமக பெற்றிருக்காங்க முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு தான். அப்ப இவ்வளவு கூட்டணியை பதினோரு கட்சி கூட்டணியை திமுக வைத்திருந்தும் கூட எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது.
தேமுதிகன்னு நம்ம கடந்து போயிட முடியாது.
அப்போ உண்மை சொல்
அதிமுகவிற்கும் தேமுதிகவிற்குமான அந்த தொகுதி நீங்க சொல்றது இப்ப வேற தொகுதிகளில் தே தேமுதிகவுடைய ஓட் ஷேர் ஆகுமான்னு பார்த்தா தேமுதிக ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்க தொகுதிகளில் அதுவும் ஒன்று. அதையும் சேர்த்து தான் நீங்க தேமுதிகவையும் சேர்த்து தான் சொல்றணும்ன்ற.
இல்ல அப்படியே வச்சு இல்ல அதான் தேமுதிக தேமுதிக சொன்ன மறுக்கல, நான் தேமுதிக அதிமுக சேர்ந்து சொன்னேன், ரெண்டும் சேர்ந்துதான்.
ம் ம் ம்
அப்போ இங்க இவ்வளவு இவ்வளவு கூட்டணியை திமுக வைத்திருந்த போதும், பாஜக பாமக அவர்கள் கூட்டணி வைத்திருந்த போதும், தேமுதிக மட்டும் வைத்துக் கொண்டு அதிமுக இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இப்போ ஈரோடு கிழக்கை நாம் ஒப்பிட்டால் உண்மையிலேயே அதை விட கடுமையாக திமுக அங்கு ஒட்டுமொத்த அமைச்சரவையும் இறக்குங்க, மிகப்பெரிய பணபலத்தோடு இருக்கிறது. இப்ப இருபத்தி நாலுல ஒரு நாற்பது தொகுதியை வெற்றி பெற்று விட்டோம். இப்போ ஒரு தொகுதியில் வந்து அதிமுக வென்று என்ன லாபம், இந்த பிரச்சனை வருங்க. அதே மாதிரி இப்ப வியூகம் என்ன கேட்டீங்க, இப்போ எந்த கட்சியுமே என்ன வியூகம் வாங்கி போகணும்னு சொல்ல முடியாது. ஆனா திமுக நாங்க வெற்றி பெறுவோங்கிற தைரியமா ஏன் சொல்ல முடியும்னா, அவர்கள் ஈரோடு தேர்தலில் கிழக்கு தேர்தலில் அந்த பயன்படுத்திய அந்த பார்முலாவை நிச்சயமாக பயன்படுத்துவார்கள். வாக்காளருக்கு ஒவ்வொரு வாக்காளருக்கும் என்னென்ன வரும் எல்லாமே தெரியுங்க. அப்போ இது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் உண்மையிலேயே மக் எந்த பயனும் இல்லை. அதாவது இறந்துட்டாரு, அது வந்து சட்டப்படி நடக்க வேண்டியதா. ஆனா எதிர்கட்சியாக அதிமுக நிச்சயமும் கிடைமாட்டுமே. அதிமுக மறுத்தலாம் போகாது. ஈரோடு கிழக்கில் கூட கடைசி வரை சின்னமே இல்லாட்டி கூட சுயேட்சை சின்னத்திலாவது அதிமுக நின்றே தீரும் என்று எடப்பாடி உறுதியாக இருந்தார். அதே மாதிரி உறுதியாக நிற்பாங்க. இன்னும் சொல்ல போனா ஒதுங்கி போகாத அதிமுக மிக வீரியமாக போராடும், நிச்சயமாக வெற்றி கனி பறிப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளுமே. திரு சி வி சண்முகம் போன்ற தளபதிகள் கையில் ஒதுக்கி எடப்பாடியார் நிச்சயமாக முழுமையாக களமிறங்கி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் மோடியை காரணம் காட்டி மோடியுடைய எதிர்ப்பை பயன்படுத்தி முழுக்க முழுக்க அதிமுக வெற்றி பெற்றால் மோடியோடு இணைந்து கொள்வார் என்பதையும் பயன்படுத்தி அதிமுகவுக்கான வாக்குகளை குறைச்சாங்க.
அப்படி இருந்தும் கூட அங்க வாக்கு அதிகமாக அதிமுக வாங்கியிருக்கிறது. எனவே மக்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது எந்த தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி நீங்க சட்டமன்ற நாடாளுமன்றம் எந்த தேர்தல் வந்தாலும் மிகப்பெரிய ஜனநாயகமாக அதிமுக புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, புறக்கணிக்காது. அந்த வகையில் அதிமுக
இல்ல, தேர்தல் அதாவது அவங்க வந்து வேட்பாளரே அறிவிச்சிட்டாங்க, நாம வந்து இன்னும் அறிவிக்கல அப்படிங்கும்போது வந்து அவங்க நம்மளுடைய எதிரணி ஃபாஸ்டா இருக்கும்போது நாம எந்த இடத்துல இருக்கிறோம்னு ஒரு கேள்வி அதிமுகவினர்களுக்கு வரும்ல.
இல்ல, அதாவது மேடம், இப்போ தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே திமுக அறிவிக்குதுங்க. இப்ப அதிமுகவும் நிச்சயமாக எல்லோரும் கலந்து பேசி எப்படி வியூகிப்பது, எந்த யாரை வேட்பாளர் நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்பதை எல்லாம் நிச்சயமாக கலந்து ஆலோசித்து அறிவிப்பாங்க. அது மாட்டுக்கிறது இல்லைங்க. அறிவிக்க போறோம். ஒரு நாள் அறிவிச்சோன்னே நீங்க முதல் அறிவிச்சோன்னே வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னா அப்ப எல்லாம் முதல்ல அறிவிச்சுட்டு போயிடுவாங்க. அது முக்கியம் அல்ல. இப்ப இப்ப வந்து கடந்த இரண்டு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக என்னவெல்லாம் வாக்குறுதி சொன்னது, இருபத்தி நாலு என்னவெல்லாம் சொன்னது ரெண்டையும் பாருங்க. இப்போ இரண்டு கிட்ட என்ன சொன்னாங்க, மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப இருபத்தி ஒண்ணுல எல்லா வாக்கும் நிறைவேற்றியாதுன்னு சொன்னாங்க. ஒன்றே ஒன்றுதான், அதிமுகவுக்கு பிரதமர் யார் என்று தீர்மானிக்க சொல்ல முடியல. திமுக வந்து மிக தெளிவாக மோடி வரக்கூடாது என்ற வாக்குகளை பெற்றது. அதிமுகவை கூட்டணியில் இருந்த பாஜக போன்றவர்களும் வேட்பாளர் சொன்னாங்க. அப்ப இவற்றையும் அதிமுக வீரியமாக களமாடுகிறது என்று சொன்னால்
பொங்கலூர் மணிகண்டன் சொல்கிறார், அதிமுகவிற்கு வாக்குகள் தோல்வியை பின்னடைவிற்கு இதற்கு எப்படி வேணாலும் அதுக்கு நீங்க காரணம் சொல்லணும்னாலும் நாங்களால பிரதமர் வேட்பாளரை காமிக்க முடியல, நாங்க யார் பக்கங்கிறத சொல்ல முடியலங்கிறது ஒரு காரணம்னு நீங்க முன்வைக்கிறீங்க. ஆனால் அகில இந்திய அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம்னு தான் அதற்கு பெயர். தொடர்ந்து அந்த தோல்விக்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது தமிழர் உரிமை, தமிழர் மரபு, எல்லா கட்சி அதிமுகங்கிற கட்சியே தமிழர் உரிமை பேசக்கூடிய கட்சி தானே, தமிழருக்காக தான் நாங்க தமிழர்களுக்காக நிற்போம், மத்தியில் ஆட்சியில் யார் வேண்டாலும் வரட்டும் அப்படிங்கிற அந்த டோன், அந்த ஃபார்முலா வந்து மக்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்?
இல்ல மேடம், அதாவது இது வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது மிக கடுமையான எதிர்ப்பலை இப்போதும் இருந்தது இந்தியா முழுவதுமே. ஏன்னா ஏறக்குறைய நூத்தி ஐம்பது தொகுதிகளில் நூறு, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே வித்தியாசம் மட்டுமே பாஜக வெற்றிருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டிலும் ஏறக்குறைய அந்த மனநிலை உள்ளவர்கள் அதிகம். அப்ப அதிமுக மீது பல, அதாவது ஒரு மாதத்துக்கு முன்பாக பாஜக இருந்து வெளியே வர்றாங்க. வந்த பிறகும் திமுக மிகச் சரியாக என்ன சொல்லுச்சுங்க, அதிமுக வெற்றி பெற்றால் மோடியோடு இணைந்து விடுங்க. அப்போ அதிமுக ஓட்டு போடுவதும் மோடிக்கு ஓட்டு போடுவதும் இரண்டும் ஒன்றுன்னு சொன்னாங்க. அப்ப ஏன் போடணும்னு சொல்லி பல பேர் வந்து திமுக ஓட்டு போட்டுருப்பாங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் பல பிரச்சாரங்களை வந்து கையெடுத்தது. அப்போ இதையெல்லாம் கடந்து தாண்டி சாதி மதங்களை கடந்து அதிமுக தன்னை உறுதியாக துணிச்சலாக முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சு ஒரு கோடிக்கு மேற்பட்ட வாக்குகள்
செல்வம், அடுத்து நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க அதுக்கும் அடுத்து நீங்க உங்ககிட்ட தான் நான் அதை கேள்வியா வைக்க போறேன்.
இல்ல அப்போ
ம்
ஒரு ஒரு கோடிக்கு மேற்பட்ட வாக்குகளை தேமுதிகவோடு மட்டும் கூட்டணி வைத்து வாங்கியிருக்கிறது அதிமுக. ஆனால் அதிமுக இன்றைக்கு கழிந்து விட்டது, நான்கா போச்சு, மூணா போச்சு, எல்லாம் காணாமல் போய் அதிமுக ஒன்றாகத்தான் இருக்கிறது.
இல்லையே, இன்னுமே இப்ப ஒரு இப்ப ஒரு உரிமை மீட்க ஏற்கனவே ஒரு குழு, இப்ப ஒரு குழு மீட்பதற்கான ஒருங்கிணைப்பு குழுன்னு குழுக்கள் நிறைய இதற்காக உருவாக்கப்படுது.
அது வென்று வரக்கூடிய அளவுக்கு வலிமையோடு இருக்கிறது.
மீண்டும் ஓபிஎஸ் சசிகலா மற்றும் டிடிவி மீண்டும் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவிற்காக ஒரு குரல் எழுப்பப்படுது. கட்சிக்குள்ள இருந்தே இப்படியான கருத்துக்களை பேசுறாங்க, கட்சிக்கு வெளியில இருந்தும் பேசுறாங்க. இதை இது அதிமுகவிற்கு வந்து இன்னுமே வந்து அது ஒரு அண்ட்ரஸ்டா இருக்குங்கிற ஒரு பிம்பத்தை திரும்ப திரும்ப உருவாக்குவது வந்து நல்லது இல்லைல்ல.
இல்ல மேடம், கட்சியிலிருந்து பல காரணங்களால பல காலங்களில் வெளியேற்றப்பட்டவர்களால் இந்த மாதிரி உருவாக்கப்படும் அமைப்புகள், இதற்கும் அதிமுக சம்பந்தமே இல்லை. அது அப்படியே சரின்னு பட்டதுன்னா பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பாருங்க. வெளியிலிருந்து யாரும் அவருக்கு ஆலோசனை சொல்ற வரைக்கும் அவர் சின்ன அறி விவரம் இல்லாதவர் அல்ல, ஐம்பது ஆண்டு கால அனுபவம் உள்ளவர், அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எல்லோருக்கும் அவருடைய வழிகாட்டின் பேர் தான் எல்லாம் நடக்குது. அப்ப அவருக்கு நாம சொல்லி அவர் தெரிய வேண்டிய அவசியம் இருக்காது. அவருக்கு தெரியும் அதிமுக இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். இது இதன் இந்த பிளவுகளால், இப்படி பிரிவுகளால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் தெரியாம இருக்கலாம். நிச்சயமாக பிளவா இருந்தாலும் விடுவார்களா, பிரிவா இருந்தால் விடுவாரா? அது அல்ல. அதிமுகவை பிளவுபடுத்துவதற்கு, பிரிவாக உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் தான் இன்றைக்கு ஒற்றுமை பற்றி பேசுறாங்க. அன்றைக்கு ஒற்றுமையாக இருப்போம், வாருங்கள், இந்த பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது மறுதளித்து சென்று நீதிமன்றங்களுக்கு போய் அதிமுகவை முடக்குவதற்கான முயற்சி எடுத்தவர்களையும் அதற்கு உறுதுணையாக இருந்த கட்சியோட இணைந்து கொண்டு மீண்டும் அதிமுக பற்றி பேசுகிறதுதான் வியப்பு மேடம். அதனால அதிமுக பல கஷ்டங்களை அனுபவித்து, பல துன்பங்களை இரண்டு மூன்று ஆண்டுகளாக கொடுமைகளை அனுபவித்து இப்பொழுதுதான் ஒரு மூச்சு வாங்கி தைரியமா நிக்குது. அப்ப எல்லாருடைய கஷ்டத்தையும் ஒதுக்கிட்டு துன்பங்களை தூக்கி தூர வீசிட்டு இனி தைரியம் பேசுங்க. இப்போ கையெழுத்து போக்குவரத்து மறுப்பாரு, வேட்பாளர் அறிவிக்கணும்னா அது ஒத்துக்க மாட்டாரு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் போய் இனி பொதுச் செயலாளருக்கு முழுமையா அதிகாரத்தை பொதுக்குழு வழங்கி இருக்கிறது
இல்ல, இது வந்து கடந்த காலங்கள்ல சொல்லலாம். நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே நீங்க கிளியர் கட்டா இருந்தீங்களே, அப்பயுமே உங்களுக்கு யாருமே கையெழுத்து போட மறுக்கல, அவங்க ஆதரவாளர்களுக்கு சீட்டு கேட்கல, எல்லாமே நீங்க டிக் அடிச்சதுதான் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து விமர்சனம் வைப்பாங்கல்ல.
மேடம். அல்ல மேடம் இல்ல மேடம், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நாடாளுமன்ற தேர்தல் கடைசி ஒரு ஒரு வாரம் இரு வாரம் முன்பு வரை அதிமுக இரட்டை இலை சின்னம் வாய்ப்பு கொடுக்க கூடாது என்று நெருக்கடி. தேர்தல் ஆணையம் ஏ பாம் பி பாம்ல கையெழுத்து போடுவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் உண்டா என்கிற வரை கடைசியாக இருந்ததுங்க. அப்போ இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக என்றால் இவர்தான் பொதுச் செயலாளர், இவர்தான் சின்னம், இவர்தான் கட்சி, இவர்தான் தொண்டர்கள் நிம்மதி பெற வச்சு வர்ற நிலையை உருவாக்கி இருக்குங்க. அப்ப இனிமேல் எடுக்கிற முடிவுதான் அதிமுகவுக்கு வெற்றியாக மாறுங்க. இதுவரை அத்தனை யார் யாரோ குறை சொன்னாங்க, வெற்றி பத்து முறை வெற்றி, ஏழு முறை வெற்றி இல்ல.
அதிமுக கடந்து வந்த பாதை உலகத்திலேயே வந்து சின்னத்தை இழந்து இழந்து மீட்ட ஒரே இயக்கம் அதிமுக. அது மூன்றாம் முறை மேடம், மூன்று முறை சின்னத்தை முடக்க வை இல்ல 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 இப்ப
இல்ல இப்ப நீங்க இழக்கவே இல்லையே. இப்ப இப்ப வந்து நீங்க சின்னம் உங்களுக்கு இருந்தது, அதாவது ஈரோடுலயும் இருந்துச்சு, இப்பயும் உங்களுக்கு சின்னம் இருந்துச்சு.
இல்ல
அதனால சின்னம் வந்து உங்களுக்கு முடக்கப்பட்ட அப்படிங்கிற இடத்துக்கே வேலை இல்லைல்ல.
மேடம் இல்ல இல்ல ஈரோட்டுல முடக்கு முடக் நீதிமன்றத்துக்கு போய் வாங்கினாங்க, வழக்குகள் மழை தொடர்ந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் இருபத்தொரு சதவீத வாக்குகளை அதிமுக வாங்கிய பிறகுதான் இதுதான் அதிமுக என்று உறுதியாக இறுதியாக முடிவு செய்யப்பட்ட மக்கள் மூலமாகவே ஒரு கோடி பேர் உறுதிப்படுத்திட்டாங்க. அப்ப இனிமேல் பாருங்க, இனிதான் அதிமுகவுக்கு ஒரு உறுதியான வெற்றி பெறும். அம்மா அப்படி எண்பத்தி ஒன்பதுல தோற்று சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்று குறுகிய வாக்குல வெற்றி பெற்று பெரிய அளவு சோபிக்க முடியல. ஆனாலும் கூட அதற்கு பிறகு சின்னம் மீட்டு சின்னத்தை கையில் எடுத்துக்கொண்டு முழுமையான பொதுச் செயலாளர் அதிமுகவின் தனித்த பொதுச் செயலாளர் ஆன பிறகுதான் முழு வெற்றியை பெற முடியுதுங்க. அந்த நிலையை எடப்பாடி உருவாக்குவார், தொண்டர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உருவாக்குவார்.
டாக்டர் டாக்டர் சஃபி இங்க பேசுனதை நீங்க கேட்டீங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, இப்பவே எங்களுக்கு அது வெற்றி தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து அந்த தொகுதி கேக் வாக் அப்படின்னாரு.
இல்ல மேடம், அதாவது இடைத்தேர்தலில் நம்ம பல அனுபவங்கள் பார்த்துக்கிறோம். அதாவது நாங்க கூட சொல்லலாம் திமுக ஆளுங்கட்சி ஜெயிச்சிருக்கீங்கன்னா முடிச்சிடலாம். அப்படி அல்ல, மருங்காபுரி, மதுரை கிழக்கு இது போன்ற எத்தனையோ இடைத்தேர்தலில் அதிமுக அன்றைக்கு ஆளுங்கட்சியை கடுமையாக வெற்றி பெற்றிருக்கிறது. ஏன் மக்கள் வந்து அப்படி தவறாக முடிவெடுக்கக்கூடிய அல்ல, மக்களுக்கு தெரியுங்க ஒவ்வொரு சூழ்நிலை எது சரியா எது
பாக்கி அதையே நீங்க சொன்ன அதே மருங்காபுரி எக்ஸ்பி எக்ஸ் அதெல்லாம் சொன்னாரு. அந்த அனுபவங்களை எல்லாம் சொல்லிட்டு அதை எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இன்றைக்கு அதிமுகவுக்கு ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவர் இல்ல அப்படின்னு ஒரு பஞ்சு வச்சாரு அங்க வந்து.
இல்ல, அது தவறான விஷயம். அதிமுக எம்ஜிஆர் மறைஞ்சிட்டாரு, அம்மா மறைஞ்சிட்டாங்க, இரண்டு பேரும் எழுப்பி வர வைக்க முடியாதுங்க. அப்போ அந்த அவர்களுடைய எண்ணங்களை, கருத்துக்களை, கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்ட யாரோ ஒருவர் வந்தாகணுங்க. அப்ப அதே மாதிரி உருவத்தை எல்லாம் உருவகப்படுத்தி எல்லாம் நம்ம கொண்டு வர முடியாது. அவர் அந்த ஆளுமையோடு பணியாற்றுவதற்கான பயிற்சி களமாக எடப்பாடியை இந்த நான்கு நாளும் உருவாக்கிட்டாருங்க. அதிமுக இது ஒரு பாடமா இந்த பாராளுமன்றத்தில் அமைந்திருக்கிறது, மறுக்கல, படிப்படியாக அமைந்திருக்கிறது.
தரேன்.
இதை பயிற்சி களமாக எடுத்துக்கொண்டு அதிமுக இனி வெற்றியை நோக்கி பயணிக்குங்க. இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வெற்றி தோல்வி என்பது இந்தியாவில சந்திக்காத கட்சியிலே இல்லை. தமிழ்நாடு திமுக எம்ஜிஆர் மறைகிற வரைக்கும் ஆளுங்கட்சியா அப்படியே இருந்ததுங்க. ஆனா மீண்டும் வரலீங்களா? தொண்ணூத்தி ஒண்ணுல அதிமுக மிகப்பெரிய வெற்றி, திமுக இரண்டு இடத்துல வெற்றி பெற்றது, மீண்டும் வரலீங்களா பாருங்க. தொண்ணூத்தி ஆறுல அதிமுக நான்கே இடம், அம்மாவே தோல்வி அடைஞ்சாங்க, மீண்டும் வரலீங்களா? ஒவ்வொன்றும் சொல்லலாம். பத்து தோல்விங்கிறது ரெண்டே வருஷம் சேர்த்து சொல்றாங்க, அப்படி அல்ல. எம்ஜிஆர் காலம் பாருங்க, பதிமூன்று ஆண்டுகளில் திமுக தொடர்ந்து தோல்வி. ஆனா அதிமுக அப்படி அல்ல. அதிமுக மீண்டு வரும், மீண்டு எழுங்க, மீண்டும் ஆட்சிக்கு வருங்க. சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல சொல்லுங்க. அதாவது ஆர் கே நகர் இடைத்தேர்தல், ஆர் கே நகர் இடைத்தேர்தல்ல திமுக மூன்றாம் இடம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக தோற்று ரைட்டு. இருபத்தி அந்த இடைத்தேர்தல் பாருங்க, ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி தக்க வச்சது. இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி இடங்களில் வெற்றி, மூன்று சதவீத வாக்கு தோல்வி. அது எப்படி தொடர் தோல்வி சொல்லுவீங்க? ஒண்ணுமே இல்லாமையே ஜீரோலயே வந்து சொல்லலாம் நீங்க.
சார், வெற்றி தோல்விங்கிறது வந்து யாரு ஒரு ஒரு ஓட்டுல வெற்றி பெற்றாலும் அதை தானே சார் வெற்றி தோல்வி.
கூட அறுபது அறுபத்தி ரெண்டு ஜெயிச்சாங்க
அந்த கணக்குல அவங்க சொல்றாங்க சார், அதுதானே கலை யதார்த்தம்.
மேடம். அப்ப அப்போ ஐயா கலைஞர் கருணாநிதி இல்ல இல்ல மேடம், அப்படின்னா கலைஞர் கருணாநிதி பொருத்தம் இல்லைங்களா? முதலமைச்சர் நாற்காலியில அவர் முக்கியம். எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அனுபவிக்க முடிஞ்சுங்களா, அடைய முடிஞ்சுங்களா? அப்ப தொடர் தோல்வி திமுக பொருந்துங்களா அன்னைக்கு?
ஏங்க இல்ல, எது எது நீங்க தேவையில்லாம கேக்குறீங்கன்னு தெரியல எனக்கு.
அப்ப எண்பத்தி ஒன்பது எப்படி மீண்டு வந்தாரு? அது வரலங்க. அரசியல் என்பது காலச்சூழ்நிலையை பொறுத்ததுங்க.
அதாவது.
காலச்சூழ்நிலை மாற மாற வெற்றி தோல்வி என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. நிச்சயமாக காலம் தீர்மானிக்க பாருங்க. அதிமுக தன்னை சீர்தூக்குங்க.
சொல்லுங்க சஃபி.
எடப்பாடி அதுக்கு பொருத்தமான தலைவராக மாறுவார், மாறி இருக்கிறார்.